இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
SPR City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
Salem Lok Sabha தொகுதி Congress நிர்வாகிகள் கூட்டம் முழுவாடி கேட் பகுதியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடந்தது. திமுக வேட்பாளர் செல்வகணபதி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். அப்போது சிறுபான்மை பிரிவு நிர்வாகி யாகுப் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தேர்தல் பணிக்கு இறங்கி வேலை பார்க்கும் ஆட்களுக்கு பொறுப்பு வழங்கப்படவில்லை. பண வசதி படைத்த நிர்வாகிகளை தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளராக நியமித்துள்ளீர்கள். பொறுப்பும் வழங்குவதில்லை. கூட்டத்தின் போது சமோசாவும் கொடுப்பதில்லை. எப்போதாவது ஒரு முறை சமோசாவை கண்ணில் காட்டுகிறீர்கள். இதையெல்லாம் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை பார்க்கட்டும் என பேசினார்.
இந்த பில்டிங்கே இன்னும் எப்ப உள்ள போகுதுன்னு தெரியல.
ஒரு நிமிஷம் உள்ள போங்க, தப்பா நினைக்காத.
இப்படியே போகணும். இப்படியே ஆகி இப்படியே நாசமா போயிடும். படிக்குள்ள போட்டுருக்காங்க. நியாயமா இது? ஏங்க, கட்சிக்காரங்க கொடுங்க. இன்னைக்கு தான் சமோசா வந்து நீங்க கட்சி ஆபீஸ்ல. இன்னைக்கு தான் சமோசாவே காட்டுறீங்க கட்சி ஆபீஸ்ல. ஆமா. போப்பா எடுத்து சமோசாவை. சமோசா எங்க கொடுத்துருக்காங்க பெருசா தூக்கிட்டு வந்துட்டாங்க சமோசாவை.
தனியா கூட்டு போய்
தனியா கூட்டிட்டு போங்க. பிரச்சனை போட்டு விடுங்க. பிரச்சனை பெருசா போடுவாங்க. இதை போட மாட்டாங்க பாருங்க. சத்தியமா சொல்றேன். இவங்க செல்வ பிரச்சனைக்கு தெரிவிட்டுங்க. அவர் என்ன அவர் உட்கார்ந்து என்ன இருக்கிறாரு நான் கேட்கறேன். என்ன பேசிட்டு என்ன பேசுறாங்க? என்ன பண்றாங்க? ஆதங்கமா இருக்குது.